வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பணம், செல்வம், பலம், சக்தி, அப்புறம் கல்வி. இந்த மூணில் எது அழியக்கூடியது, எது அழியாதது? இப்போ பணம், பணம்ங்கிறது எப்படி மூணு விதத்தில் இருக்குது. ஒன்று அசையாத பொருள், நிலங்களாக, வீடு, காடு, மில்லு, இது போல். ரெண்டாவது எப்படி இருக்குது? தங்கம், நகைகளாக இருக்கு. மூணாவது எப்படி இருக்கு? பணம், ரூபாய் நோட்டுகளாக இருக்கு. சரி, இப்போ ஒருத்தன் கோடான கோடீஸ்வரன், அவனுடைய குழந்தைக அவன் அந்த ஆளுக்கு தெரியாமலேயே ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து வாங்கினா அந்த லேண்டுக்கு பூரா என்ன ஆயிடுது? பையனுக்கு பேருக்கு போயிடுது. இவன் செல்வந்தனாக இருந்தால் ஒரு கையெழுத்தில் ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டான். இது ஒன்று. ரெண்டாவது, நகைகளாக செல்வத்தை சேர்த்து வைக்கிறோம். இந்த நகைகள் என்ன ஆகுது? ஒரு திருடன் வீட்டுக்குள்ளே பூந்து நகைகள் எடுத்துட்டு போயிட்டா தீர்ந்து போச்சு. பணம், கரன்சி, பேங்க்கில் டெபாசிட் போட்டு வைக்கிறோம். இன்னைக்கு பேங்க்குகளே திவால் ஆகிட்டு இருக்குது. ஒரு ஏடிஎம்ல தெரியாமல் ஒரு ஓடிபி மாற்றி கொடுத்துட்டோம்னா அவன் ஆட்டை போட்டு போயிடுறான். இப்போ இந்த செல்வம்ங்கிறது அழியக்கூடியதுங்கிறது உறுதியாயிருச்சு. நிலையானது எது? அது பின்னால் பார்க்கலாம். இப்போ செல்வம் அழியக்கூடியது, இப்போ பணம் நிலையில்லாதது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். இருக்கும்போதே நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை தான தர்மங்கள் பண்ணணும், இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணும், வயோதிகர்களுக்கு, ரோகிகளுக்கு, முடவர்களுக்கு யார் உதவி செய்கின்றார்களோ அவர்கள் இறைவனுக்கே உதவி செய்தவர் ஆகிறார் அப்படின்னு ஜீசஸ் பைபிளில் சொல்லியிருக்கார். அப்போ பணம் நிலையற்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் ரெண்டாவது என்னன்னு பார்த்தா சக்தி. பயங்கரமான மல் மல்யுத்த வீரன், அத்லட்டிக்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் வல்லமை. ஒரு சின்ன கால் அடிபட்டுன்னா அவனுடைய சக்தியெல்லாம் என்ன ஆயிடுது? ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
இந்த சக்திங்கிறது நிலையற்றது, பலம். அதனால இதனாலையும் நமக்கு ஆணவம் வரக்கூடாது, செல்வத்தாலையும் ஆணவம் வரக்கூடாது. பலவானா இருக்கிறான், பல கிலோ வெயிட்டை தூக்குறான், வயோதிக காலத்துல அவன் நடக்கிறதே பெருசா இருக்குது, குச்சியை பிடிச்சி அடுத்தவங்களை பிடிச்சி நடக்க வேண்டியதா இருக்கு. அப்ப இந்த சக்தியும் பலமும் நிலையற்றது, செல்வமும் நிலையற்றது. அப்புறம் நம்ம கற்ற கல்வி நிலையானதா அப்படின்னு பார்த்தோம்னா நிலை இல்லாமலும் இருக்கிறது, நிலையாகவும் இருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு பெரிய கோர்ட்டில் ஒரு பெரிய ஜட்ஜாக இருக்காரு. தன்னுடைய வயசான காலத்தில் அவருக்கு புத்தி மாறிடுது. அப்போ அவர் கற்ற கல்வி என்ன ஆகுது? காலையில் என்ன சாப்பிட்டோம்னே அவருக்கு தெரியல, தன்னுடைய பேரையவே அவர் மறந்துடுறாரு. இப்போ இந்த கல்வி நிலையானதுன்னு சொன்னா இப்போ அவருக்கு அந்த கல்வி உபயோகப்படணும் அல்லவா அப்படின்னு கேட்டா, கல்வி நிலையானது தான், ஆனா அவருடைய பிராரப்த கர்மத்தினால உப்ப துணை செய்யல. ஆனா துணை செய்யும். எப்பொழுது? இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா கணக்கு போடுறவன் எழுதுவான், ஆனா பேனாவில் இருக்கிற நிப்பு உடஞ்சி போச்சுன்னா அவன் கணக்கு போட முடியுமா? போட முடியாது. அதை போல இந்த உடம்பு கெட்டதுனால அந்த ஜட்ஜினுடைய அறிவு கற்ற கல்வி செயல்படல இப்போ. ஆனா அடுத்த பிறவியில இது இந்த கல்வி அவனுக்கு தோ கூட வரும். அடுத்த பிறவிக்கு எது கூட வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கற்ற கல்வியும் செய்த பாவ புண்ணியம்தான் கூட வரும். ஏன்? இந்த கல்வியும் பாவ புண்ணியமும் எங்க இருக்குது? கல்வி புத்தியில் இருக்குது. நம்ம செஞ்ச பாவ புண்ணியம் எங்க இருக்குது? மனசில் இருக்குது. அடுத்த உடம்புக்கு போகும்போது இந்த மனமும் புத்தியும் கூட போறதுனால, ஜீவன் கூட போறதுனால நம்ம செஞ்ச பாவ புண்ணியமும் நம்ம கற்ற கற்ற கல்வியும் நம்ம கூட வரும். பணமும் சக்தியும் இந்த உடம்பில் இருக்கிற மட்டும்தான், உடம்பு இருக்கிற மட்டும்தான் காசும் சக்தியும் இங்கு துணை செய்யும், பலமும். உடம்பை விட்டாச்சுன்னா நம்ம செஞ்ச பாப புண்ணியமும் கற்ற கல்வியும் அடுத்த பிறவிக்கும் தொடரும். அதனால கல்வி ஒன்றுதான் அழியாதது அப்படிங்கிறத புரிஞ்சு நாம எந்த வயசுல வேணாலும் எதை வேணுமென்னாலும் கற்கலாம். புண்ணியங்களை செய்யணும், பாவங்களை தவிர்க்க வேண்டும். இந்த புண்ணியம் பூரா நம்ம கூட வரும். கற்ற கல்வியும் புண்ணியம்தான் நம்ம கூட வருமே தவிர சக்தியும் பலமும் காசு பணமெல்லாம் வராது. எல்லோரிடமும் அன்பை செலுத்துங்கள், அன்பை பரிமாறிக்கொள்ளுங்கள். அன்பே சிவம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. ஓம் சக்தி காமாட்சி துணை.